Hi hi friends, Indian ரயில்வேல வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் வந்து எப்போவுமே கூட்டமாக தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நார்மல் டிக்கெட் கிடைக்காதனால ஜென்ரல் டிக்கெட்டில் வந்து மாட்டிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு, நிற்கவே முடியல. இந்த ட்ரெயினில் வந்து முன்னாடி ரெண்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டும் பின்னாடி ரெண்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டும் தான் இருக்குங்க. முன்னாடி மூணு கம்பார்ட்மெண்ட் இருக்குது, கூட்டம் இருக்காதுன்னு நினச்சி வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா நிற்கிற கூட இடமே இல்லாத அளவுக்கு கூட்டம் தான். பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறுனாலே ரொம்ப கூட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
சாட்டர்டே சண்டே ரஷ்.
அதுவும் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு
புதன்கிழமை வியாழக்கிழமை எல்லாம் கொஞ்சம் கம்மி. சனிக்கிழமை எல்லாம் விடிய வேலை எல்லாம் ஊருக்கு போவாங்க.
ம் சரி, புதன்கிழமை வியாழக்கிழமை கொஞ்சம் கம்மியாகும். சனி ஞாயிறு வந்து எல்லாம் ஊருக்கு போவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் பயங்கரமாக ரஷ்ஷாக இருக்கும். நிறைய ட்ரெயினுமே ரஷ்ஷாக தான் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா மேலேயுமே வந்து ஆளு உட்காந்துருந்தாலுமே இடம் யாருக்குமே பத்த மாட்டேங்குது. குழந்தைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேனே கொஞ்சம் ஓடினாலுமே உள்ள பயங்கரமான ஹீட்டுங்க. பேருக்கு தான் சூப்பர் ஃபாஸ்ட்டு, அங்கங்கே நின்று மெல்லமாக போகிற மாதிரி தான் இருக்குது. இது எப்போ வேற போய் சேருன்னு வேற தெரில. பயங்கரமான கூட்டம். குழந்தைங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா வயசானவங்க, குழந்தைங்க. இது கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக இப்போ வரைக்கும் ஒரு மணி நேரமாக நின்றுட்டு வர்றோம். காலெல்லாம் வலிக்குது. இன்னுமே வந்து இன்னும் ரொம்ப தூரம் போகணும். இதே மாதிரி ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் உங்களுக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேர் போக வேண்டியதில் வந்து இவ்வளோ பேர் இருந்தாங்கன்னா எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுவாங்க. நிற்கிறதுக்கே இடம் இல்லை, கால் கூட மாற்றி வைக்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தில் நடந்து நின்றுட்டு இருக்கும். ஃபுல்லாக காற்றுமே இல்லை. முடிச்சா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி அன்ரிசர்வ் டிக்கெட்டில் மாட்டியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.